பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
தலைவாரி பூ முடித்து உன் முகத்தில் நான் பொட்டும்
தலைவாரி பூ முடித்து உள்முகத்தில் நான் பொட்டும் வைத்து
தலைவாரி பூ முடித்து பொன் முகத்தில் நான் பொட்டும் வைத்தேன். உன் மனமும் என் மனமும் சேரவில்லையே சேரவில்லையே.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலோ கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
கண்ணோடு கண்ணம் வைத்தேன், கண்ணருகில் நான் உன்னை வைத்தேன்.
கண்ணோடு கண்ணம் வைத்தேன் கண்ணருகே நான் உன்னை வைத்தேன்.
கண்ணம் வைத்து கண்ணருகே நான் உன்னை வைத்தேன். உன் மனமும் என் மனமும் சேரவில்லையே, சேரவில்லையே.
பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேல கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்று வணக்கம்.
அதான்
வல்லவனின் வார்த்தைக்கு இந்த வல்லாளக்கோட்டை ஆளக்கூடிய வல்லாள கண்ணனுக்கு மனைவியாக நிசாசினி என்று பெயர் படித்து எவ்வித குறைவில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாங்கொத்தை காணவில்லையே. அடே மாங்கொத்து,
ஏய் சுமதி பொன்னி அழகாக பேசினாள், அவள் வந்து பேசினாள். சுமதி பொன்னி அழகாக பேசினாள், அவள் வந்து பேசினாள், மதி மயங்கி போனனே. மவுண்ட் ரோடு தேட்டரில் படம் பார்க்க போனனே, மவுண்ட் ரோடு தேட்டரில் படம் பார்க்க போனனே, படம் பார்க்க போகையில் ஜோடி ஒண்ணு கண்டேனே.
பதினாறு வயது தொடங்கலையே இதில் அப்ப பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை ஜாடை காட்டுது. பதினாறு வயது தொடங்கலையே இது லவ்வ பத்தி பேசுது. இது லவ்வ பத்தி பேசுது. இது லவ்வ பத்தி பேசுது.
நல்லா இருடா. டேய், எனக்கு முன்பதாக வர வேண்டிய நீ ஏண்டா காலதாமதம்?
ஏய் ஆமாம்மா, ஆந்திரா போய் தெலுங்கு கத்துட்டு வந்தேன்.
தெலுங்கு கத்துக்க போனியா?
ஆ ஓ, உனக்கு தெலுங்கு தெரியாதா?
டேய், எனக்கு தெலுங்கு கத்து கொடுடா. தெரியாதுடா, எனக்கு தெரியாதுடா.
என்னம்மா சொல்றா? எனக்கு சூப்பரா தெரியுமா தெலுங்கு?
தெரியுமா?
ஆ ஓ, கத்தனா தானே.
டேய், எனக்கு கத்து கொடுடா.
இது பேர் தமிழ் என்ன?
ஆமா ஆமா. டேய், போக்கஸ்டா.
ஏய் போக்கஸா?
ஆமா, போக்கஸ் தெரியாதுடா.
தெலுங்குல பேர் என்ன தெரியுமா? போக தெலுங்குல பேர் என்ன தெரியுமா? போக்கசுலு.
என்னடா இவ்வளவுதானா?
ஆ, இது பேர் தமிழ் என்ன?
மைக்கு லூ போட்டு சொல்லணுமா?
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. ஆ ஆ அதத்தம்மா.
மைக்கு லூ,
இது பேர் தமிழ் என்ன?
புடவை புடவை லூ, நாற்காலி நாற்காலி லூ, மிருதங்கம் மிருதங்கல்லு, பெட்டி பெட்டிலு, ஆ
தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. இது பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. அது பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. இது பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா. ஏம்மா, இதுக்கு பேர் தமிழ் என்ன?
கூடா.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
ஏய் இங்க வா, ஏய் இங்க வாடியே.
போடா. என்னடா?
இது பேர் தமிழ் என்ன?
ஏய் போக்கஸ்டா.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
போக்கஸ்லோ.
இது பேர் தமிழ் என்ன?
மைக்கு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
மைக்குலோ.
இது பேர் தமிழ் என்ன?
புடவை.
ஆ, தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
புடவை. புடவலு.
இது பேர் தமிழ் என்ன?
பூடா.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
பூ. சி ஓடு.
என்ன
வாமா வா.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கா?
வணக்கம். நலம் நலமறி ஆவல்.
எப்படி வீட்டுல நம்ம பொண்ணு பிள்ளை சௌக்கியமா?
வீட்டில் நம்ம பொண்டாட்டி புள்ளிங்களாம் ஜவிக்குமாவா?
ஆ,
இன்னும் நீ நான் ஒன்றரை ஒன்றரை முடிச்சு போட்டுருமா இல்லை அது கூட்டு போயிடாதியா?
நீ வந்து தப்பா நினைச்சுக்காத.
ஆ, நம்ம பெட்டி, நம்ம மிருதுங்க, நம்ம கம்பெனி, நம்ம லைட்டு, நம்ம மைக்கு, நம்ம வேனு, நம்ம பெரியாமா, நம்ம சின்னம்மா, நம்ம பொண்டாட்டி.
இது யார் பெட்டி? மிருதம் யார்? கம்பெனி யார்த்து? லைட் யார்த்து? மைக் யார்த்து? யானை யார்த்து? நம் பெருமை யாரு? நம்ம சின்னம்மா யாரு? நம்ம பொண்டாட்டி யாரு?
தாள் விட்டுவிட மக்களை காலங்காத்தால.
என்ன
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
பல ஆளு கைத்து மேலே கொடுப்பேன்.
ஏன்னா அக்கா ஓனா?
என் மனைவி உனக்கு என்ன வேணும்? அக்காவை கேட்டுங்கிறேன்.
சரி அதெல்லாம் விடு. தெலுங்கு கத்துக்கணுமா?
ஆட லோலு போட்டுங்கிறேன்.
தெரியாதே?
இந்திக்காரனாண்ட ஒரு பேக் வாங்கிட்டு ஏமா அந்த மாதிரி நான்.
அது உன் கொழுப்பு, நீ ஏமா அந்த வீடு அதை விடு.
ஆ ஆமாம் ஆமாம்.
தெலுங்கு கத்துக்கணுமா? கத்துக்கணுமா?
ம், பெட்டி எங்கே போடணும்?
இதுக்கு பேர் தமிழ் என்ன? தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
லூவ கடைசியா பெட்டி லூ.
கடைசியா போடு, கடைசியா கடைசியா. ஐயோ ஐயோ ஐயோ, என் ஐயோ புஞ்சிரா நீ.
என்ன சூப்பராக சொன்ன பத்தியா?
இது பேர் தமிழ் என்ன?
என்ன ரொம்ப சுலபமாக இருக்குதுடா அது.
ஏ ஒரே ஒரு எழுத்து லூ போட்டா தெலுங்கு லூ.
மைக்கு
ஆ, இது பேர் தமிழ் என்ன? தமிழ் என்ன?
மைக்கு மைக்கு லூ.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. அதுக்கு பேர் தமிழ் என்ன?
மிருதங்கம் மிருதங்கலூ.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. இது பேர் தமிழ் என்ன?
ரூபா ரூபாலு.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு. இது பேர் தமிழ் என்ன?
கம்யூனிட்டி கூத்தாரி இது கூட தெரியாதா?
சொல்லு.
கொட்டாவில் வந்தோடனே மூணு மயம் எடுத்து வச்சிட்டேன்.
ஆமா, என்ன பண்றது?
இன்னைக்கு நூறுரூவா இருக்குது ஒரு மயம். ஏண்டா இது கூட தெரியாது கிரியா?
ஓ சொல்லு.
பூடா.
தெலுங்கு லூ போட்டு சொல்லு.
ஆ பூ நல்லதா சொல்லி தர மாட்டேன்.
நீ நல்லதை கேட்க மாட்ட.
நல்ல வயல இட்டு போக மாட்டேன்.
ஐயா
குறுக்கு வயல போய் குடிசோரா போக போறேன்.
ஆமாய்யா.
என்னடா?
இது பேர் தமிழ் என்ன தெரியுமா?
என்ன?
இது பேர் தமிழ்ல புஷ்பம். தெலுங்கு லூ போட்டு சொல்லுமா.
புஷ்பம். அடடா புஷ்பலு.
அடே டே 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 பையா வினோத்தா, கரெக்டாக அந்த கேப்பை மட்டும் கைட்டு சைடில் இப்படி முடி முடி இப்படி தள்ளு தள்ளுற.
என்ன யா
ஏய் ரெண்டு கேளும் தள்ளுறா தள்ளு.
ரெண்டு கேள்வி தானவா? ஆ
அப்படியே லைட் வச்சு அந்த சைடு காது ஓரமாக காட்டு ஜனத்தாண்ட.
என்ன
இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு கிரதா மட்டும் முடி வெட்டின்னு வந்துக்கிற.
என்ன பண்றது? ஆ ஆ நீயே பார்த்து என்ன வாங்க வச்சுக்கிற மூணு கால பார்க்கலாம்.
ஆனா உன்னை இன்னமா நினச்சேன்டா. ஆனா உனக்கு கூட இருக்குதுடா பையா. தொடப்ப கட்ட அறிவை சொன்ன.
அத்தா அத்தா சடசையோனே பசனத்தனானே பாதம் பணிந்தேனே அத்தா பாதம் பணிந்தேனே.
சேவை செய்ய ஓடி வந்தேனத்தான் பாதம் பணிந்திடவே அத்தா பாதம் பணிந்திடவே.
சேவை செய்ய ஓடி வந்தேனத்தான் நாடி பாதம் பணிந்திடவே அத்தா பாதம் பணிந்திடவே. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக சரம்
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக சரம் தொடுத்து
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக சரம் தொடுத்து மன்னன் பெற்ற மங்கை
அத்தான் பாதம் பணிந்திடவே. சேவை செய்ய ஓடி வந்து எனத்தான் நாடி பாதம் பணிந்திடவே அத்தா பாதம் பணிந்திடவே.
ஏய் லாரியம்மா, எங்கள் லாரியம்மா, உன்னை ஓட்டுகிறோம் எங்கள் லாரியம்மா. லாரியம்மா, எங்கள் லாரியம்மா, அருணத்தாவுக்கு நவுரி வருகிறா, நாட்டு நவுரி வண்டி நவுருடா.
டாய்,
பப்பர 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 பப்பர.
டேய்,
போடுகல.
என்ன
நீ பாடுற பாட்டு மாரியம்மாவா இல்ல லாரி அம்மாவா?
லாரியம்மா, லாரியம்மா தண்ணி பவானி
ஆ, அட முன்னாடி எங்க எங்க லாரி அம்மா மூஞ்ச
சொல்ல மாட்டாங்க.
உட்கார் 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 உட்கார்.
பத்தியா?
பாருங்க,
அத்தான் ஆசை மனைவி அன்பு மனைவி சத்திரிய வாழ்த்துங்கள் அத்தான்.
கண்ணே நிசாசனி,
என் பாதம் படிந்தபடியாக நீ சீரும் சிறப்பதாக இருப்பாய்.
ஆனா தொடப்பக்கட்ட யார யாரோட வாழ்த்துறது மூதேவி முண்டா.
என்ன
கண்ணே நிசாசனி, என்றென்றும் நலமோடு இருக்க வேண்டும்.
அத்தான் அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அது மட்டும் இத வார்த்தையா, நம்முடைய நம்முடைய குறையை தீர்ப்பதற்காக உன்னுடைய வயிற்றிலே அந்த ஈசனே குழந்தையாக பிறக்க போகின்றான்.
ஆமா ஆமா
ஆகையால் இந்த குழந்தை பிறக்க கூடாது என்ற காரணத்திற்காக அந்த தேவர்கள் ஏராளமான சூட்சமம் செய்வார்கள்.
ஏய் கார்த்திகேய ஆவாயே.
நீ சர்வ ஜாக்கிரதையாக அரண்மனையிலே சென்று ஓய்வெடு.
அப்படியே ஆகட்டும் அத்தான்.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஏ அன்பு கூட
ஆ
புறப்பட்டு வா.
துணைக்கு வா.
ஏமா, நான் பாக்குறேம்மா வேணா.
தாய், அது மட்டும் அல்லாமல் இதோ இந்த சந்தோஷமான தருணத்திலே என்ன செய்ய வேண்டும்?
ஏய் தருணத்திலே என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய நாட்டிலே அன்னக்கொடியை நட வேண்டும்.
ஏய் ஏய்
அப்படி அன்னக்கொடி நட்டி வருவாருக்கெல்லாம் அன்னத்தை வாரி வாரி வழங்க வேண்டும்.
ஏய் ஏய் அப்படி ஆட்டம் புறப்பட்டு வா போலாம்.
ஆகையால் அன்னக்கொடி ஏற்பாடு தற்போது ஆகட்டும்.